நேற்று பார்த்த பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் நாடகத்தில் ரொம்ப சிறப்பான பகுதிகள் நிறைய இருந்தது. குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒன்று ரெண்டு சொன்னேன்னா, எங்கே அமைதி இருக்காது, எங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா, அதை பற்றி சொல்லும்பொழுது, எங்கே குடி மது சாராயம் இருக்கோ அங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா. எங்கே சூதாட்டம் நடக்கிறதோ அங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா. எங்கே பொய்சாட்சி சொல்கிறவங்க இருக்காங்களோ அங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா. எங்கே பெண்கள் அவமதிக்கப்படுறாங்களோ, பலாத்காரம் பண்ணப்படுகிறார்களோ அங்கெல்லாம் லக்ஷ்மி இருக்க மாட்டா. எங்கே மற்றவர் மேலே அதீதமான ஒரு கோபமும் வன்மமும் பொறாமையும் இருந்து அந்த குடும்பத்தை கெடுக்கலாம், உறவுகளை நசுக்கலாம் நினைக்கிறாங்களோ அங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா. எங்கே பேராசை ரொம்ப இருக்கோ, எங்கே ஆணவம் தலைவிரிச்சு ஆடுறதோ, மற்றவர்களை எங்கே வெறுக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்களோ அங்கே லக்ஷ்மி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப பாதிப்பு கொடுத்த செய்தியாக இருந்தது, நல்லா இருந்தது. இதை நம்ம எல்லாரும் உணர்ந்து நடக்கணும்.